1905 சிசிலி. இது கனவுகளின் நகரம் இல்லை. கார்ட்போஸ்டுக்கு பொருத்தமான படம் கூட இல்லை. இது கோட் சூட்டில் நடக்கும் யுத்தம். அங்குதான் Mafia the Old Country நம்மை தூக்கிவிடுகிறது. ஆனா நம்மிடம் ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த விளையாட்டின் உண்மையை யாரும் பேசுறதில்லன்னா ஏன்? 10.5 மணி நேரம் கதை, 13 மணி நேரம் சைட் குவெஸ்ட் சேர்த்தா அதுலயும் சிலர் இதுக்கு பணம் தரலாமான்னு கேக்குறாங்க. ஆனா அந்த கேள்வி தப்பு. நீங்க விளையாடுறது ஒரு எண்ணிக்கை இல்ல, ஒரு தாக்கம். இது சாதாரண ஓபன் வேர்ல்ட் பக்கிங்க்கு குப்பை இல்ல. இது ஒரு சினிமா மாதிரி சுத்தியான குண்டு. 10.5 மணி நேரம் தான் கதைக்கு. ஆனா அந்த 13 மணி நேரம் செம்ம கத்தி, ரத்தம், வஞ்சகம், துரோகத்தால் நிரம்பி இருக்கு. அதுலயும் ஒரு ட்விஸ்ட். இது ஃபுல் பிரைஸ் கேம் இல்ல. $49.99 தான். ESRB மூலம் மெச்சூர் ரேட்டிங் வாங்கியிருக்கும். கத்தி, துப்பாக்கி, ரைஃபிள், கழுத்து வெட்டும் ஸ்டெல்த் டேக் டவுன் எல்லாமே பிளே செய்யும் ரகம். இந்த உலகம் சுத்தமா கருப்பும் வெண்மையும் இல்லாதது. மிச்சமா இருக்கிறதெல்லாம் மஞ்சள் நிற தர்க்கங்கள். IGNலயும் பேச மாட்டாங்க, கேம் ஸ்பாட்லயும் சொல்ல மாட்டாங்க. ஆனா நான் சொல்றேன், Mafia the Old Country ஒரு கேம் இல்ல. இது ஒரு சாட்சிய பத்திரம். கதை சொல்லலும் கொடூரத்தனத்திலையும் சந்திக்கிற சந்திப்பு இது. காம்பேட் சுத்தமா பில்டரிங் இல்ல, ரியல். ஒவ்வொரு குத்திலும், துப்பாக்கி சத்தத்திலும், ரத்த பாய்ச்சலிலும் நீங்க பாக்கும் ஒவ்வொரு விஷயமும் உங்க மனசுல பதியும். இது வன்முறைய சொத்து மாதிரி காட்டல. உண்மையா வன்முறைய பாப்பீங்க, அச்சமா இருப்பீங்க. இது 2002ல வந்த லெஜெண்டரி Mafia கேம்ல இருந்து வந்த கதையின் ஆரம்பமே. அந்த அடிப்படையில எழுந்திருக்கும் புது உலகம் ஆகஸ்ட் 8, 2025ல PS5, Xbox Series XS மற்றும் PCக்கு வரப்போகுது. இது மாஃபியா 4 இல்ல. இது ஒரு சாவுக்கு போட்ட காலணியை போல இருக்குது. இது ஒரு குடும்ப வரலாற்றின் தொடக்க கதை. நீங்க 100 மணி நேர செக்லிஸ்ட் கேம்கள், AAA நிறுவனங்களின் சோர்வான மாயாஜாலத்துக்கு பின்னால ஓடுறவங்க இல்லன்னா, இங்க உங்களுக்கு பதிலுள்ள கேள்வி காத்திருக்கு. நான் வில்லனா? வீடியோ கார்டு வேகம், பிக்சல் எண்ணிக்கை, ஃப்ரேம் ரேட் இதையெல்லாம் வேறு யாராவது பார்க்கட்டும். நீங்க உண்மையை தேடுங்கள். See you in Sicily.